கண்டரமாணிக்கத்தில் ஏழை மாணவர்களுக்கு பொங்கல் பரிசாக மிதிவண்டி வழங்கிய சமூக ஆர்வலர்கள் ஜெயபால் மற்றும் சேதுகுமணன். மாணவர்கள், பெற்றோர்கள் கண்ணீர் மல்க நன்றி கூறினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டரமாணிக்கத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கிய தன்னார்வலர்களை சந்தித்த மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க நன்றி கூறினர். கண்டரமாணிக்கத்தைச் சேர்ந்த சேது பாஸ்கரா கல்வி குழும நிறுவனர் சேதுகுமணன் என்பவர் மாணவ மாணவிகளின் வாழ்க்கையில் தீப ஒளி ஏற்றியவர் என்றால் மிகையாகாது. இப்பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கும் வறுமையில் வாடும் குடும்பங்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, பெற்றோரை இழந்து வாடும் மாணவ மாணவிகளுக்கு கட்டணமில்லா கல்வி வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வருவதால் இப்பகுதியின் வள்ளல் என பலராலும் போற்றப்பட்டு வருகிறார். தற்பொழுது இவரது கரங்களை வலுப்படுத்தும் விதமாக இவருடன் சேர்ந்து வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் பலரும் சேர்ந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் லண்டனில் வசிக்கும் தொழிலதிபர் ஜெயபால் என்பவர் இப்பகுதி ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை சேதுகுமணனோடு இணைந்து வழங்கினார். ஆலங்குடி, தளக்காவூர், கண்டரமாணிக்கம், பட்டமங்கலம், திருக்கோஷ்டியூர், கருங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இந்த மிதிவண்டிகளை வழங்கி பொங்கல் விழாவை இரட்டிப்படைய செய்துள்ளார். பண்டிகை காலங்களில் மாணவர்களுக்கு கிடைக்கும் இந்த உதவி அவர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியை தரும் என்பதால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு லண்டன் தொழிலதிபர் ஜெயபாலன் தனது சொந்த நிதியில் இந்த மிதிவண்டிகளை வழங்கியுள்ளார். முன்னதாக இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ஜப்பானிலிருந்து வருகை புரிந்து சென்னையில் சட்டப்படிப்பு படிக்கும் அஷ்மி, அன்சு என்ற இரண்டு மாணவிகள் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருக்குறள் கூறியும் தமிழில் பேசியும் பொங்கல் வாழ்த்து கூறியும் அசத்தினர். News 21 செய்தியாளர் சகாப்தீன்.